புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் சார்பில் நாடு முழுவதும் சிலிண்டர், பெட்ரோல், டீசல் மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றத்தை கண்டித்து 12/4/2025 நேற்று சனிக்கிழமை மாலை 5 மணி அளவில் வில்லியனூர் ராஜீவ்காந்தி சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்த்பாபு நடராஜன் தலைமையில் அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் தேசிய செயலாளர் ஜோஷ்வா முன்னிலையில் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, AICCயின் ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், மாநில பொதுச் செயலாளர்கள் திருமுருகன், தனுசு, வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டியன், சிறுபான்மை பிரிவு தலைவர் அசன், நிர்வாகிகள் மோகன்தாஸ், மங்களம் ரகுபதி, உசுடு செந்தில் ராஜா, மண்ணாடிப்பட்டு ரகுபதி ராஜேந்திரன், ராஜகுமார், விநாயகம், வீரமூர்த்தி, சத்தியமூர்த்தி தியாகராஜன், ரவிச்சந்திரன், ராஜ்குமார், வீரப்பன், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கோவலன், சசி, பிரதீப், ஜீவரத்னம், ரஞ்சித், அஜித், தமிழரசன், மனோஜ், சித்தாந்தம், உதயா, வேல்முருகன், அஷ்ரவலி, சரண், தீனதயாளன், பாஸ்கல், சண்முகராஜன், சந்தோஷ், ராஜசேகர், மாறன், அபிலாஷ், ஹரிஷ், சேரன் மற்றும் பல மாநில, மாவட்ட மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.